அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாலுக் எஸ்ஐ 2025 ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்க மாணவர்களுக்கு நம்முடைய ariyanai police academy சார்பாக ஃப்ரீ ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து தீவிரமாக நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய நண்பர்கள் ரூம் எடுத்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற விதமாக பார்த்தோம் அப்படின்னா test batch, offline test batch வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக நம்ம வந்து நம்ம அகாடமியில் வந்து கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். So already special investigation test batch அப்படிங்கிறது நம்ம ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதே டெஸ்ட்டை உங்களுக்கு வந்து ஆஃப்லைனில் ஒரு 25 மாணவர்களுக்கு மட்டும் with free hostel, free class, free ஃபிசிக்கலோட நம்ம வந்து கொடுக்கலான் இருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. சிலபஸ் பேஸ் பண்ணி ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க நண்பர்கள், இதுக்குன்னு உங்களுக்கு தனியாக வகுப்புகள்லாம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் வந்து நம்ம ஹாஸ்டல் யூஸ் பண்ணி, ஸ்டடி ஹாலை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு, ஸோ டைமிங் நம்ம சொல்கிற டைமிங்கில் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுத வேண்டியது. ஷெடியூல் வைஸ் உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதணும். ஸோ டெஸ்ட்டுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சில கைடன்ஸ், டிஸ்கஷன், டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுவாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து டோட்டலாக ஃப்ரீ தான். ஸோ ஃபுட்டுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். So only 25 student. Physical நம்ம கிரவுண்ட் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபிசிக்கல் கோச் இருப்பாங்க. உங்களுக்கு இண்டிவிஜுவலாக நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணிக்கலாம். எனக்கு ஃபிசிக்கலும் வேணும், எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க நண்பர்கள் எனக்கு ஃபிசிக்கலும் வேணும் அப்படின்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 25 ஸ்டூடெண்ட்டு ஜூன் 15லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்கள் இந்த ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா மென் கேண்டிடேட்டுக்கு மட்டும் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ டெஸ்ட்டு ஷெடியூல் இதுதான். இந்த டெஸ்ட் வைஸு உங்களுக்கு வந்து டெய்லியும் டெஸ்ட்டு மட்டும்தான், ப்ரிப்பரேஷன் நீங்கள் தான் பண்ணணும். உங்களுக்கு ஹாஸ்டல் கொடுத்துருவோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் தேவையோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. நோட்ஸ் உங்களுக்கு பிடிஎஃப் நோட்ஸும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். நம்ம குரூப்பில் கிளாஸ் குரூப் இருக்குல்ல, அதில் உங்களை ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ ariyanai ஸ்டூடெண்ட் மாதிரி தான் உங்களை வந்து நம்ம கைட் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஸோ ஃபிசிக்கலு, ஸோ இது வரைக்கும் நிறையா பயிற்சி மையத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற மாதிரி படிங்க. அதாவது இந்த எக்ஸாம் டேட்டு தள்ளி போனதால் நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு செப்டம்பர் மந்த் எக்ஸாம் அப்போ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு, செப்டம்பர் மந்த்து எக்ஸாம் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், ஸோ இதில் இந்த ஜூலை, ஜூன் இதை வந்து ப்ரிப்பரேஷனுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாமே சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் சரி, திரும்ப மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ரீஸ்டார்ட் பண்ணுறப்ப மறுபடியும் புதுசாக பண்ணணும். அப்போ புதுசாக பண்ணுறப்ப உங்களுக்கு புது கேள்விகள் நீங்கள் டெஸ்ட் எழுதுனா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு புதுசு புதுசாக கேள்விகள். ஸோ நீங்கள் ஏற்கனவே எழுதின டெஸ்ட்டை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் போடும். இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் என்னத்துக்கு வச்சுக்கணும் அப்படின்னா ரிவிஷன் வச்சுக்கணும். ஓகேவா? ரிவிஷன். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட்டுக்கு வச்சுக்கணும். ஸோ அதாவது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, நல்லாவே நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க, கம்ப்ளீட் சிலபஸை நீங்கள் கவர் பண்ணினாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் கூடுதலான மார்க் தான் எடுப்பீங்க. ஸோ நாளைக்கு நான் எக்ஸாம் வச்சாலும் 120 ப்ளஸ்னு அடிப்பேன் சார் அப்படி நீங்கள் இருந்தாலும் திரும்ப படிங்க, நமக்கு தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணாதீங்க, இருக்காதீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்க, பயன்படுத்திங்க. ஸோ கால் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ 86 இந்த நம்பருக்கு 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதுமாதிரி SI free offline test batch admission அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புவாங்க. நம்முடைய அகாடமி எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ஏகேஎம் நகர் அப்படின்னு சொல்லிட்டு திருவாரூர் மெடிக்கல் காலேஜ். ஓகேவா? திருவாரூரில் இருக்க மெடிக்கல் காலேஜு கலெக்டரேட்டு அங்கே தான் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரீங்க, railway station or new bus stand or old bus stand. திருவாரூரில் பார்த்தீங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நீங்கள் எங்கே வந்து இறங்கினாலும் சரி, அங்கேருந்து டேரெக்டாக ஜிஹெச்சுக்கு பஸ் இருக்குது. ஸோ இந்த ஜிஹெச் பக்கத்தில் தான் நம்ம அகாடமி இருக்குது. ஸோ அந்த ஜிஹெச்லேருந்து இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு ஒரு 100 மீட்டர் தான். ஸோ வெளியூர்லேருந்து நீங்கள் வர்றீங்க, நீங்கள் வர்றப்போ சப்போஸ் கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னா இந்த அட்ரஸ் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஏகேஎம் நகர், தண்டலை. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கினாலும் சரி, நியூ பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் அங்கேருந்து நீங்கள் டேரெக்டாக ஜிஹெச்சுக்கு பஸ் இருக்குது. ஜஸ்ட் ஒரு 2 or 3 kilometre தான். ஸோ பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிங்க, ஃபிசிக்கலும் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இங்கே வந்து படித்தாலும் படிக்கலாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கே படித்தாலும் சரி தீவிரப்படுத்துங்க. தேர்வு தள்ளி போகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். ஓகேவா? இது நமக்கு வந்து எஸ்ஐ ஆகணும். அது 6 மாதத்துக்கு முன்னாடி ஆனாலும் சரி, 6 மாதத்துக்கு கொஞ்சம் லேட்டானாலும் சரி, ஆனால் தேர்வை விட்டுறக்கூடாது, படிக்கிறதை விட்டுறக்கூடாது, டெஸ்ட் எழுதுறதை விட்டுறக்கூடாது. ப்ரிப்பரேஷன், அதாவது தேர்வு தள்ளி போக தள்ளி போக என்ன ஆகும் அப்படின்னா கட் ஆஃப் தான் அதிகமாகும். ஸோ கட் ஆஃப் சொல்லுவாங்க, எல்லோரும் சொல்லுவாங்க. நம்ம வந்து ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணி 60+, அது எவ்வளோ வேக்கன்சி இருந்தாலும் சரி, நீங்கள் 60 120+ எடுத்தே ஆகணும். அது மென்னாக இருந்தாலும் சரி, உமனாக இருந்தாலும் சரி, உமன்ஸு கொஞ்சம் குறையும். நீங்கள் மென்னுக்கு ஈக்குவலாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டி எந்த கோட்டா வந்தாலும் சரி, ஜிடியில் ஜென்ரல் நம்ம போகணும் அப்படின்னு நினைங்க. ஸோ கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுறப்பயே நம்ம ரிட்டன் எக்ஸாம் கட் ஆஃபோட 2 மார்க் 3 மார்க் நீங்கள் கூடுதலாக இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜூன் 15லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். வாய்ப்பை பயன்படுத்திங்க.
ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 25 மெம்பர்ஸுக்கு மட்டும்தான். ஃபுட்டுக்கு மட்டும் நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, மற்றபடி உங்களுக்கு hostel, notes, class, physical, study hall எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம என்ன பண்ணுவோம், கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்து.